கௌதம் சீரியல்ல இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ பேர் லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் நம்ம சேனலுக்கு வந்து லைக் போட்டு கண்டிப்பாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம Indira வந்து எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுறாங்க. இது கனவு இல்லை, ஜெயாக்கு எல்லாம் வந்து தெரியுது. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க Indira வை. கௌதம் வந்து கடுப்பாயிட்டாங்க. Indira வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு ரூம்குள்ளே போ, எதுக்கு தேவையில்லாம் பிரச்சனையை வந்து புதுசாக வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது கதிருக்கும் ஒரு பக்கம் ராகினிக்கும் என்ன செய்யணும்னே தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அச்சச்சோ, இவ சொல்ல மாட்டான்னு நினச்சா என்ன இவ இப்படி எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டா, இதை என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து Indira நில்லுமா, ஏன்டா கௌதம் Indira வந்து ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுலே குறியா இருக்க, நீ என்ன சொல்ல வந்த? நான் ஆதாரம் பூரியமாக தான் சொல்கிறேன், இது எல்லா சத்தியம் வாய்ந்த உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இத்தனை நாளாக சொல்லாமல் இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஏதோ டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஜெயா பார்த்தோன்னு வந்து சோபாவில் வந்து பொத்துன்னு வந்து உழுவுறாங்க. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ராகினி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து Indira வந்து திட்டுறாங்க. அப்போனா உங்கள் ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருந்துன்னா எல்லா உண்மையும் மறைச்சிட்டிங்களா, கதிருக்கு என்னமோ இந்த விஷயம்லாம் தெரியாதுங்கிற மாதிரி அவங்களும் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர், ஏண்டா இத்தனை நாளாக எதுவும் சொல்லாமல் இப்போ என்னடா காணாம போனதுக்கப்புறம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது காவியாவே வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பல டைம் நீ என்னோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றிருக்கேன்னு தான் நினச்சேன். எனக்கு நீ தங்கச்சி கிடையாது, அக்காவாக இருந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து சாதிக்க முடியாத விஷயம்லாம் சாதிச்சு கொடுத்துருக்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் உன்னால் இது எல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? என் மேலே அன்பு பாசமாக இருப்பேன்னு சொன்னேன், காணாம போனதுக்கு அப்புறமேட்டுக்கு சொல்கிற எல்லாரும் என்னை ஒரு மாதிரியாக பேசுனாங்க, இது என்னோட பொருள்னு சொன்னப்ப. ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கணும், எங்கள் அக்கா தெளிவாக தான் இருக்கா, எங்கள் அக்கா சொல்கிறதெல்லாம் கரெக்டு, இந்தாங்க ஆதாரம்னு இவங்க மூஞ்சில் அடித்து கொடுத்துருந்தனா நான் உன்னை மனதளவில் பாராட்டியிருப்பேன், எப்போதும் என் தங்கச்சி என் கூட தான் வந்து துணையாக நிற்கிறானே. ஆனால் நீ என்ன பண்ணி வச்சிருக்க? இப்போ காணா போனதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன சாட்சி சொல்கிறியா, என்னை திட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கு மனசு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இது எல்லாம் நல்லதுக்காக தான் பேசினேன், எப்படி இருக்கும்போது சொல்லாத நல்லது இப்போ இல்லாதப்ப வந்து சொல்றியா? அக்கா எதிரிங்கெல்லாம் கண்ணு மேலே கண்ணாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் எதுவும் சொல்ல முடியாத அளவு இருந்துச்சு. எதிரிங்களுக்கெல்லாம் இது உன்னோடதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை. இதெல்லாம் சொன்னால் அவங்களுக்கெல்லாம் புரியாது. Indira நீ உங்கள் அக்கா மேலே வந்து அன்பா பாசமாக இருப்பேன்னு நான் நினச்சேம்மா, ஆனால் அதுவே பொய்ன்னு ஆயிடுச்சுல. இப்போ நம்ம கௌதம் கூட வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் இருக்கான். Indira வோட கட்டுப்பாடுக்குள்ளே போயிட்டான் போல இருக்கு. அம்மா நான் சொன்னால் எல்லாமே நல்லதுக்கு தாம்மா, நானும் Indira யோசிச்சு யோசிச்சு செஞ்சோம். பெரிய எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்குலாம் தெரியாதுமா. கண்ணுக்கு நேராக வந்து எங்களுக்கு தெரியிற விஷயம்லாம் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறதெல்லாம் கொஞ்சமாவது நம்புங்கன்னு சொல்லி கௌதம் வந்து எவ்வளவோ மல்லு கட்ட பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து நம்ம Indira வந்து சொல் பேச்சு வந்து காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ பெரிய அதிகாரியாக இருக்க, நீ அப்படி போய் நம்ம வீட்டோட வாரிசை கண்டுபிடிச்சாலும் சரி, இல்லை இந்த வீட்டோட மருமகளா நீ கண்டுபிடிச்சாலும் சரி, எனக்கு நீ என்ன செய்வியோ ஏது செய்வேன்னு தெரியாது. இன்னும் 20 மணி நேரத்துக்குள்ள இந்த இடத்துல வந்தே ஆகணும், அவ்வளோதான். இத்தனை நாளாக சொல்லாத விஷயத்த இப்போ சொல்லியிருக்க. உங்கள் அக்காவை நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அக்கா முன்னாடியிலேருந்து அடிச்சுக்கிட்டா இது என்னோடது என்னோடதுன்னு நான் தான் நம்பாம கண்ணா பின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருந்தா. என்ன பண்ணுறது, எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நீ இங்கேருந்து போய் கண்டுபிடினோன்னே அப்படியே கொடுக்கணும்னு போய் காரில் வந்து இதெல்லாம் எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரில, மழை பெஞ்சு முடிஞ்ச மாதிரி அப்படியே வந்து அடுக்கடுக்காக வந்து எல்லா விஷயமும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியா பாட்டமாத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம கௌதமும் Indira வும். முதல்ல கோயிலுக்கு போவோம், டயத்தை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira வும் கௌதமும். ரோஷினி வந்து அங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இப்போ தான் ஜேபி வந்து ஃபோன் பண்ணாங்க. நம்ம என்ன டூருக்காக வந்திருக்கோம், சும்மா வந்து சுற்றிக்கிட்டே இருக்கீங்களே, வந்த வேலையை முடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது என்னாலாம் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து ஜகா வாங்குறாங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப ஏன் கண்ணு முன்னாடிலாம் பண்ணாதீங்கடா, காருக்கு பின்னாடி வச்சு பண்ணு அப்படின்னு சொல்லும்போது கதிர் வேக வேகமாக ஓடி வராங்க. அந்த இடத்துல கதிர் வந்து தடுக்கிறாங்க. என்னடா பாசம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாசமாவது மண்ணாவது, இந்த விஷயத்துலையும் நம்ம 3 மங்கா அடிக்கணும். ஃபர்ஸ்ட்டு சொத்து கிடைக்கணும், இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் அம்மா சொத்து இல்லை ஒரு வெங்கல கிண்ணம் கூட தரமாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஜெயாவோட பையனாக இருந்தாதான் கோடிக்கணக்கான சொத்துக்கெல்லாம் அதிபதியாக நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம். அதுக்கு என்ன பண்ணலாம், என்கிட்ட ஐடியா இருக்குது, ஒட்டுமொத்த பழியும் தூக்கி Indira மேலே போட்டு விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்ன, எல்லா சொத்தும் எனக்கு தான் வரும். உனக்கே தெரியும் இப்போ வீட்டோட நிலைமையில என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு. சரிடா ஐடியா சொல்லணுன்னா ஒரு ஐடியா வந்து சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த பழி Indira மேலேயும் கௌதம் மேலேயும் போடலாம் தான் முடிவு எடுத்திருக்காங்க போல இருக்கு. பரவாயில்லடா, ஒரு பங்கு உங்கள் குடும்பத்துலேருந்து சொத்து வந்தாலே அது நம்ம ஆயுசுக்கும் போதும். இப்போ கௌதமோட பங்கு வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன, 7-8 தலைமுறைக்கு கூட பிரச்சனை இருக்காது. ஒட்டுமொத்த பழியும் தூக்கி கௌதம் மேலேயும் நம்ம Indira மேலேயும் போட்டுருவோங்கிற மாதிரி ரோஷினி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. Indira, இது எனக்கு கிடைச்ச ஜாக்பாட். நான் இந்த விஷயத்தை வந்து அப்படியே லேசு போகல வந்து விட மாட்டேன். நீ சொல்ல மாட்டேன்னு நினச்சேன், ஆனால் நீ சொல்லிட்ட. என்ன பண்ணுறது, எப்போதும் போல இந்த விஷயத்தை எல்லாத்தையும் உன் தலையில தான் வந்து வைக்க போறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்து வந்துட்டாங்க. அந்த பூக்கார அம்மா மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. கரெக்டாக நம்ம செக் பண்ணும்போது கதிர் வந்து குறுக்க யதார்த்தமாக வந்தாரா இல்லை பிளான் பண்ணி வந்தாரான்னு தெரில. அந்த பூக்கார அம்மா விசாரிச்சா எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira வும் கௌதமும் அந்த பூக்கார அம்மா இருக்காங்க.
நீங்கள் காலையில் இல்லையே, வேற ஒருத்தவங்க தானே இருந்தாங்க. ஆமாம்மா, எனக்கு அதுக்கான பேமெண்ட் வந்து கொடுத்தாங்க. பரிகாரம் ஏதோ செய்யணும்னு சொன்னாங்களாம், ஒரு நாள் ஃபுல்லாக பூ கட்டணும்னு. அதனால தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. நான் வந்து இந்த கடையை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது சந்தேகமாமா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து அது ரோஷினியாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குன்னு யோசிக்கிறாங்க நம்ம Indira. ரோஷினியா இருந்தாலும் இருக்கும், ஃபோட்டோ எடுத்து காட்டுவோம், ரோஷினின்னு தெரிஞ்சு அடுத்த ஒரு முடிவுக்கு வருவோம் Indira. அது வரைக்கும் நம்மளால் யோசிக்க முடியாதுல்ல, நீ சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லி ரோஷினியோட ஃபோட்டோ எடுத்து காட்ட வரதுக்காக வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் எபிசோட்.